Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடியோட செப்டம்பர் வந்தால் வந்து எழுபத்தைந்து வயது ஆக போகுது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இப்போ இந்த தேர்தலில் அவருக்கு என்ன மாதிரியான டிராபேக்ஸ் இருக்குது, இல்லை இந்த சபாநாயகரோட தேர்தல் அப்படி நடக்கும் பொழுது?
நாடளவில் ஒரு செல்வாக்கு இழந்த ஒரு தலைவர் அவர். எப்போ போயிடுச்சு அந்த செல்வாக்குலாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இவங்க இவிஎம் வச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஊடகங்கள் உருவாக்கின பேப்பர் டைகர் தான் Modi. Let me be frank, க்ளீனாக இவ்வளோ தான். ஊடகங்கள் உருவாக்கின காகித புரி தான் மோடி. மோடிக்கு இந்த நாட்டு கிராமங்கள் ஒருபோதும் ஓட்டே போட்டதில்லை, இப்போதும் போட்டதில்லை, அப்பொழுதும் போட்டதில்லை. இப்போ அது உத்தரப்பிரதேசம் வரைக்கும் போயிடுச்சு. இவ்வளோதான் விஷயம். எல்லாம் இவங்க இவிஎம் வச்சு அடிச்சுட்டு இருந்தாங்க, இதான் முடிஞ்சு போச்சு. அதனால இன்னைக்கு இவிஎம் வந்துட்டு இன்னைக்கு மோடி வந்துட்டு is a dispensable aspect of politics. பிஜேபியை பொறுத்த வரைக்குமோ ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் அவர் தூக்கி போடலாம், ஒன்றும் ஆகிடாது.
இல்லை, இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலேயே கூட ஒரு மோதல் இருக்கிறது வந்து பார்த்தோம். இப்போ நட்டாவே கூட ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அவங்க எல்லாமே தனித்து செயல்படுவோம் கூட பேசுறாரு.
அதே தான். ஆ ஆ ஆ சொல்ல முடியுமா அந்த மாதிரி? முன்னாடி இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? வாஜ்பாய், அத்வானி யாராவது சொல்லியிருக்காங்களா? யாரும் சொன்னதில்லை. இவங்க தான் சொல்கிறாங்க இதை முதல்ல. காரணம் என்னென்னா இவங்க பின்னாடி நிற்கிறது கார்பரேட். ஆர்எஸ்எஸை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கங்க, ஆர்எஸ்எஸ் அது வந்துட்டு ஒரு சுதேசி இண்டஸ்ட்ரி வளரணும்னு நினைக்கும். இவங்க முழுக்க முழுக்க விதேசி தான். சுதேசியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் எல்லாத்தையுமே இவங்க அழிக்கிறாங்க. So this is the way இவங்க ஆர்எஸ்எஸ்னுடைய லைனாக இதில் வெளில போகிறாங்க அப்படின்ட்டு, அவ்வளோதான். இவங்க சொல்கிற இந்து ராஷ்டிரா, ஹிந்துத்வா, அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா டிவிசிவ் பாலிடிக்ஸ்க்காக அவங்க செய்கிறாங்க. மக்களை பிளவுபடுத்துறதுக்காக செய்கிறாங்க. மற்றபடி இந்துக்களுடைய நலன்னா ஓபிசி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டியது உனக்கு என்ன கஷ்டம் அதில்? நீ நீ ஓபிசி ஓட் பேங்கை ஃபுல்லாக இழந்துட்டு இல்லை, இழந்துட்டியா இல்லையா? ஆ
இப்போ பரப்புரைகள்லாம் கூட ஏதோ அவங்க இந்த இடஒதுக்கீடுலாம் பற்றி பெருசாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் வந்துட்டா வந்து இந்த இடஒதுக்கீடுலாம் பிடிங்கி இங்கே முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, அந்த மாதிரியெல்லாம் கூட பேசியிருந்தாங்க.
முஸ்லீம்கள் ஆ அப்படி இவங்க சொல்கிறாங்க. அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும். காரணம் என்னென்னா ஒரு பெரிய, அதாவது மோடி அமித்ஷா அந்த தேர்தலில் பெற்ற பெரிய தோல்வி என்னன்னா அவங்களுடைய பேச்சுக்கள் மக்களால் உதாசீனப்படுத்தப்பட்டு விட்டது. ஏன்னா அவங்க கலவரத்தை தோன்ற மாதிரி தான் பேசுனாங்க. ஒரு இடத்துலையும் நடக்கல. தமிழ்நாட்டில் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் பேசிட்டு வந்தாங்க, கருப்போடி கூட காட்டல எல்லாருமே. சரி, முடிஞ்சு போன கதை, அதுக்கு ஏதோ பேஸ்ட்டு போட்டுட்டான்னு இவர் வந்துட்டு இங்கே கன்னியாகுமரியில் ஒரு ஸ்டண்ட் அடிச்சார், இவர் சிவகங்கையில் போயிட்டு ஒரு ஸ்டண்ட் அடிச்சார். கண்டுக்கவே இல்லை இவரை. இது நாடு முழுவதும் நடந்திருக்குங்க ஒரே மாதிரி. நான் சொன்னேன், காஷ்மீர் டு கன்னியாகுமரி, நாகாலாந்து, அஸ்ஸாம் இருந்துட்டு குஜராத், ஒரே முடிவு தான் மக்களுது. வேண்டாம் மோடின்றது தான். இவங்க ப இவங்க ஜெயிச்சாங்கன்னா எவ்வளோ ஜெயிச்சாலும் அது இவிஎம்னால தானே தவிர கட்டாயம் மக்கள் ஆதரவே கிடையாது, சுத்தமாக கிடையாது. இது ஒரு பெரிய மாக்கரி.
பெரிய ஏமாத்து, பெரிய மோசடி, இவ்வளவுதான். மற்றபடி இனி வரும் தேர்தலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்படி மத்திய பிரதேசத்தில் பண்ணாங்களோ போன அஞ்சு மாநில தேர்தலில், அதே மாதிரி ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் பண்ணாங்களோ அதே மாதிரி பெரிய அளவுக்கு இவிஎம் மோசடியை சட்டப்பேரவை தேர்தலே பண்ணுவாங்க. மராட்டியம் ம மராட்டியம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான மாநிலம். இப்போ பத்து முப்பது தொகுதி இழந்துட்டாங்க. மராட்டியம், ஹரியானா அண்ட் ஜார்க்கண்டு மூணுத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த மூணுத்துலேயும் ஏற்கனவே ஜார்க்கண்ட் இழந்துட்டாங்க ஆட்சியை சோரன்கிட்ட. இப்போ இந்த ரெண்டு மாதத்தையும் இழந்துட்டாங்கன்னா ரொம்ப அது பெரிய ஒரு கஷ்டம். ஸோ அதனால் இந்த இடத்துல இவங்க கட்டாயம் மோசடி பண்ணுவான்னு இன்னும் நல்லா மாட்டுவாங்க.
இப்போ பாஜக வந்து பரப்புரைகளெல்லாம் இப்போ ராமரை பற்றிலாம் பேசியிருந்தாங்க. இப்போ ராமர் கோயிலெல்லாம் வந்து கட்டினது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிற அளவுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ராமரே கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. இப்போ காசிக்கு சமீபத்தில் அவர் போயிட்டு அந்த கரையிலெல்லாம் போயிட்டு நின்று
கங்கை என்னை தத்தெடுத்து கொண்டாள்னா
அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
ஆர்எஸ்எஸ்க்கு கிடைச்ச மிகப்பெரிய தோல்வி இந்த தேர்தல் என்னன்னா, நான் இதை முன்னாடியே நான் சொன்னேன், இந்திய மக்கள் மதவாதத்தை நிராகரித்து விட்டார்கள். இது மோடிக்கு மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ்க்கும் அவங்களுடைய கல்ச்சுரல் ஐடியாலஜிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி இது. இதுக்கு மேலே நீ அரசியல் அரசியலாக தான் பேச முடியுமே தவிர மதவாதத்தை வச்சு அரசியலை நீ நியாயப்படுத்திக்க முடியாது, உன் அரசியலை பலப்படுத்திக்க முடியாது. நாடு முழுவதும் நடந்து போச்சு. இன்னைக்கு எந்த இடத்துலையுமே இது செல்லாது, including Gujarat. I'm telling you. ஏன் அப்படின்னம்னா இந்த பெரும்பான்மை இந்த பத்தாண்டு காலத்தில் எதையுமே மோடி கிட்டேருந்து பெறல, பிஜேபி அரசியல் கிட்டேருந்து எதையுமே பெறல. இப்போ சரி, மோடி கிட்டேருந்து பெறல, ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரம் கோடி கிடைக்குது உத்தரப்பிரதேசத்துக்கு. யோகி செஞ்சிருக்கலாம்ல, ஏன் இங்கே செய்யல? அப்போ அந்த பணம் என்ன ஆச்சு? இங்கே நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வாங்கிட்டு தமிழ்நாடு திண்டாடுது, அங்கே இதாட்டம் நாலு மடங்கு வாங்கிக்கிட்டு எதுவுமே செய்யலையா? அப்புறம் தான் அர்த்தம்.
இப்போ சமீபத்தில் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதியில கூட தமிழ்நாட்டுக்கு ஐந்தாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க, இருபத்தஞ்சாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், அங்கே ஆமாம் ஆ ஒதுக்கியிருக்காங்க. என்ன ஆச்சு? ஏன் பின்தங்கிய மாநிலமாக இருக்கு? ஏன் அங்கேருந்து வேலை செய்ய இங்கே வர்றான்? அப்போ இந்த பணம்லாம் எங்கே போச்சு? அப்போ இதுதான் ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கேள்வி. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு காவி உடை போட்டுக்கிற வந்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் சித்தரிக்கிறான், பட் மக்களுக்கு என்ன கிடைச்சது? ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆப்ஜெக்ட் பாவர்ட்டி. இது இன்னும் அந்த நாட்டில் பாஜக மாநில ஆளக்கூடிய மாநிலங்களில் படு மோசமாக இருக்குது அந்த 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 வறுமை. எப்படி ஓட்டு போனாங்க உனக்கு? அப்படியா மோடி, ஆ மோடி, என்ன மோடி, நீ என்ன விவேகானந்தரா? You are nothing. வார்த்தைக்கு வார்த்தை நீ பொய்ன்றது. இன்னைக்கு என்னன்னா ஏழை எளிய மக்கள் வீட்லேயே வந்துட்டு ஒரு கிராஜுவேட் இருக்கிறான் வேற இல்லாமல், ஆனால் அவங்ககிட்ட ஒரு செல்ஃபோன் இருக்குது.
அவன் எல்லா விதமான சோசியல் மீடியாவும் ஆக்சஸ் பண்ணுறான். பண்ணி தோல் உரிக்கிறதெல்லாம் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட உரிச்சுட்டான். அதனால தான் இவங்க தோத்தாங்களே. எதிர்கட்சிகள் கூட்டணி சேர்ந்தது ஒரு பக்கம், இந்தியா கூட்டணி அப்படின்றது. இன்னொன்று என்ன அப்படின்னோம்னா இந்த சோசியல் மீடியா, இது ரெண்டும் தான் சேர்ந்து மோடியே வீழ்த்துச்சு. ஏன்னா மதவாதத்தை எக்ஸ்போஸ் பண்ணது எதிர்கட்சிகளே கிடையாது, அவங்க பயந்தாங்க. நம்ம சோசியல் மீடியாலேருந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணோம். இவங்க மதவாதிகள், நிச்சயமாக இவங்க வந்துட்டு இந்துக்களுக்காக கிடையாது, இவங்க வந்துட்டு ஆன்மீகவாதிகள் கிடையாது அப்படின்னு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணதே சோசியல் மீடியா தான். இது இவங்க எதிர்பார்க்கல, ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
ஆனால் இப்போ ஆர்எஸ்எஸ்ஸே வந்து மோடிக்கு எதிராக கேள்வி கேட்கறதெல்லாம் கூட நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் மணிப்பூர் எரியுதுன்னு கேட்குறாங்க.
அது ஏன் தேர்தல் எப்போ கேட்காது, தேர்தலுக்கு முன்னாடி கேட்காது, எப்போ கேட்குற? சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ இந்தியாவிற்கான ஒரு இந்திய மக்களுக்கான ஒரு இயக்கமாகவோ இந்துக்களுக்கான ஒரு இயக்கமாக இருந்தோ எப்போ இந்த கேள்வி கேட்டிருக்கலாமே. அகங்காரம் கூடாது, அதிகாரத்தில் இருப்பவனுக்கு அகங்காரம் கூடாது, எப்போ சொல்ற? இப்போ சொல்ற. இப்போ நல்லா முட்டிக்கிட்டோன்னா நீ சொல்ற. அயோக்கியத்தான் நல்லது.
ஆனால் இப்போ பாஜக வந்து மதவாத பேச்சுக்கள்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழ்நாட்டில இருந்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க, இங்கே மதவாதம்லாம் கிடையாது, மனிதவாதம் தான் இருக்குன்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ அகைன் வந்து சமீபத்தில் ஒரு சந்துரு அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து கொடுத்துருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி வந்து பள்ளி குழந்தைகள் இடையெல்லாம் வந்து பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்கிற கயிறுலாம் கட்டக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் சொல்லும் பொழுது இப்போ அகைன் அதெல்லாம் வந்து இந்துத்துவத்துக்கு எதிராக இருக்குது, இந்துவே வந்து இவங்க வந்து பேன் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
சாதி ரீதியான ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மதவாதமும் தமிழ்நாட்டில் எடுபடாத காரணமே ஸ்கூலும் வாத்தியாருங்களுக்கு தாங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஐயா தந்தை பெரியாரனுடைய சிந்தனையை வந்துட்டு பல்வேறுபட்ட வழிகளில் பேசுனதே வந்துட்டு எழுபத்தைந்து விழுக்காடு ஆசிரியர்கள் தான். எல்லா ஆசிரியர்களும் நான் சொல்ல, எழுபத்தைந்து விழுக்காடு ஆசிரியர்கள் தான். அவங்களுக்கு டீச் பண்ண தெரியும்ல, எப்படி இதை எடுத்து வைக்கணும் தெரியல, இவங்க தான் எடுத்து வச்சாங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாதி மத கட்டுமானத்தில் நம்ம இதாலேயே மேலே வந்தோம். எனக்கெல்லாம் ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் எனக்கு குரு. அவங்க தான் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்துட்டு வேற ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் போனீங்க, ஒரு மராட்டியத்துக்கோ குஜராத்துக்கோ இதுலேயே நீங்கள் போனீங்கன்னா ஸ்கூலே ஒரு மதவாத பள்ளிக்கூடம் மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி வருவான், ஒன்று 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 பேசுவான். கிராமத்தில் என்ன நடக்குதோ அதே தான் வந்துட்டு ஸ்கூல்லேயே நடக்கும். இங்கே அந்த கதையெல்லாம் கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஸ்கூல்கள் தான் ஃபர்ஸ்ட் ரீஃபார்ம் சென்டராகவே இருந்துச்சு. இங்கே நீ வந்துட்டு சாதியத்தை திணிக்கவே முடியாது. இப்போ தான் சில டீச்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த ஆர்எஸ்எஸ் மோடி எல்லாம் வந்துட்டு வந்துட்டதுக்கப்புறம் இந்த தாழ்த்தப்பட்ட மா பிள்ளைங்களை பார்த்து கழுவி விடலாம் சொல்கிறதெல்லாம் செய்கிறதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய விடயம். இப்படியே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்க பார்ப்போம், இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு, இப்படி ஒரு துணி வந்துச்சுன்னு. அப்போ எங்க இருந்து துணி வருது? இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் துணி எப்போ வருது? இவன் ஆட்சிக்கு வந்துட்டோன்னு. அப்போ என்ன அர்த்தம்? மதவாதம் தான் சாதியவாதத்தினுடைய வேர்.
அப்போ எவ்வளோ தெளிவாக பெரியார் கொண்டு போயிருக்காரு பாருங்க. அப்போ இந்த பெரியாருடைய தத்துவத்தை நல்லா உள்ள உள்வாங்கிக்கிட்டவன் தான் நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு எங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஆசிரியர்களாக இருந்தால் அவனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நடக்குது. இப்போ இவங்க வந்துட்டு ஊழல் இஷ்டத்துக்கு ஆசிரியர்களை நியமிக்கிறதுனால இந்த சோக்கால்டு திராவிட ஆட்சிகள் அதனால் நீங்கள் கொஞ்சம் கரப்டாக இருக்குது. இதையே வந்துட்டு பியூராக எடுத்தாங்க அப்படின்னோம்னா பிரமாதமாக. நான் இன்றைக்கி கூட ஒரு டாக்டரை பார்க்குறேன், அவர் சொல்கிறாரு, நான் உங்களுடைய விவாதங்கள்லாம் ரொம்ப பார்ப்பேங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சொல்கிறேன்னு எனக்கு கோச்சிக்காதீங்க. நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்க ஐயா, நான் கோச்சிக்கலாம் மாட்டேன், விமர்சனம் தானே சொல்லுங்க. இல்லை இல்லை, நான்லாம் ரொம்ப சமூக நீதி பற்று கொண்டவன், நான்லாம் திராவிட ஐடியாலஜியில் வந்துட்டு ரொம்ப ஈடுபாடு கொண்டவன். சரி இருந்துட்டு போங்க, நானே சமூக நீதி தானே அறம்னு சொல்கிறேன், அப்புறம் என்ன? இல்லை இல்லை சொல்லிடுறேன். ஏன்னா நான்லாம் ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண நிலையிலேருந்து இது பண்ணி இன்றைக்கி இவ்வளோ தூரம் உயர்ந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னோம்னா அது காரணம் சமூக நீதி தான் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த சமூக நீதி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே அடைச்சி வச்ச இதுதான் நம்ம பண்ண தோல்வியே. ஐயா தந்தை பெரியார் பண்ண தியாகமும் அவருடைய தொண்டர்கள் பண்ண தியாகம் மாதிரி இன்றைக்கி தியாகம் பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பு இல்லாதனால இந்த அரசியல் கட்சிகள் சம்பாதிக்கிறதான கருவியாகி இவங்க இதை மேலே கொண்டு போகலன்றதானே என்னை போன்றவர்களுடைய வருத்தமே. அதெல்லாம் மட்டும் பண்ணியிருந்தோம் அப்படின்னோம்னா இன்றைக்கி மோடி போன்ற ஒரு ஆளாக நபர்லாம் வந்தே இருக்க முடியாது பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா. அப்போ எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேர் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா ரெண்டில் ஒருத்தர் அவங்க வந்துட்டு இந்த சமூக நீதிக்காக இருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு. இதில் வந்துட்டு இப்போ மதவாதம் உள்ளே போகிறது அப்படின்னு ஒன்றா அதான் கலவரத்துக்கு காரணமாகுது. இந்த பச்சை கயிறு இப்படிலாம் வரும்போது தான் அதை நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து அதை நீக்கிறதுக்கான, அதாவது டீ காஸ்டிசம், அந்த சாதியம் அப்படின்றத வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னோம்னா பள்ளிக்குள்ளே வரும்போது என்னென்ன மாற்றணுமோ அவ்வளோத்தையும் மாற்றி ஆகணும். எந்த அடையாளத்தையும் தாங்கிட்டு உள்ளே வராது, அவ்வளோதான். இதில் என்ன ஒன்று கஷ்டம்? அங்கே அவன் படிக்க போகிற படிப்பு பொதுவானது, செக்குலர் எஜுகேஷன். அந்த செக்குலர் எஜுகேஷனை மதவாதத்துக்கு என்ன இடம் இருக்குது? கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ராமர் கோயிலெல்லாம் வந்துட்டு புத்தகத்தில் கொண்டாந்து இன்றைக்கி நெசர்ட் என்ன பண்ணுறான் பாருங்க. நெசர்ட்னுடைய அர்த்தம்னா National Council for Education Research and Training, அதான் நெசர்ட். இன்றைக்கி அதில் இருக்கிற எல்லாரையும் சங்கிகளாக்கிட்டான். அவன் வந்து சொல்கிறான், ராமர் கோயில் ராமர் கோயில் பற்றி லெசனை வைக்காத வேற ராமரை பற்றிய லெசனை இது பாபரை பற்றிய வைக்க முடியும் அப்படின்றான். பாபரனுடைய வரலாற்றை வந்துட்டு நெகட்டிவானது தான். அவர் உள்ளே வந்தார், இது பண்ணார், முடிச்சாரு, மூணு. சரி, இந்த அரசர்கள் கடை கடைபிடிச்ச சாதியத்தை யார் சொன்னது? அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசப்பட்டது, கேரளாலையும் கர்நாடகாலையும் பேசப்பட்டது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சமூக இயக்கங்களுடைய தலைவர்கள் ஐயா நாராயணகுரு, அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னோம்னா இன்னும் சிலர் அந்த மாதிரிலாம் இருந்தவங்களாம் பண்ணாங்க. அதை விட அந்த மடங்கள் அங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த லிங்காயத்து அந்த மடங்கள் வந்துட்டு சாதியத்துக்கு எதிராக பண்ணுச்சு. அவங்க தான் பிஜேபிக்கும் எதிராக பண்ணாங்க போன முறை அசம்பிளி அப்போ. ஸோ அப்படி தான் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சோஷியல், எஜுகேஷனல், பொலிட்டிக்கல் மூணு பிளாட்ஃபார்ம்லையும் நம்ம செக்குலரிசத்தை ப்ரொமோட் பண்ணோம். அதனுடைய விளைவு தான் கலைஞர் மாதிரி ஒருத்தர்னா சீஃப் மினிஸ்டர் எப்படி ஆக முடியும்? காரணம் ஐயா தந்தை பெரியார். இது ரொம்ப முக்கியமானது, இது இதை கவனிக்கணும் நீங்கள். எனவே தான் அவன் பயப்படுறான், என்னடா அது உள்ளே வர முடியலன்னு. இத்தனை முறை உள்ளே வந்துட்டு இங்கே ஒரு சீட்டும் கிடையாது, ரைட்டா? பதினோரு இடத்துல டெபாசிட் போச்சு, இவ்வளோதான் விஷயம். அப்போ அவன் எதிர்க்கிறதுக்கான காரணம் இங்கே இதனுடைய அந்த எப்படி வெள்ளைக்காரன் வரும்போது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு முதல்ல அவங்களுடைய மொழியை அடிக்கணும், அவங்களுக்கு கல்வியை கொடுத்து அவங்களுடைய பண்பாட்டிலேருந்து அவங்கள பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முதல்ல இவன் தமிழன்ற அடையாளத்திலிருந்து அவனை மீட்கணும்னு பார்க்குறான்.
அதான் இப்போ நீங்க பேசும்போது சொல்றீங்க சமூக நீதி வந்து தமிழ்நாட்டிலே நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா இப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு பிறந்த நாள், அவருக்கு வந்து வாழ்த்தும் போதெல்லாம் சமூக நீதி வழியில வந்து நீங்க சிறப்பா செயல்படணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம் ஆ இல்லை, ராகுல் காந்தி தான் எடுத்தாரு. ராஜீவ் காந்தி என்ன பண்ணாரு? இதே மண்டல அறிக்கை எதிர்த்து, நான்லாம் ஜனதாதள் விபி சிங்கோட நின்னவன். அவர் வந்துட்டு மண்டல அறிக்கையின் அடிப்படையில் அதை கொண்டு வந்து பேசும்போது பத்து மணி நேரம் இவர் பேசினார் ஐயா ராஜீவ் காந்தி அதை எதிர்த்து. அவர் கூட இருக்கக்கூடிய வசந்த் சாத்தேன்னு நினைக்கிறேன் இன்னொருத்தன், அவன் ஒரு பத்து மணி நேரம் பேசினான் தண்ணியை குடிச்சுக்கிட்டு கிண்டல் அடிச்சு பேசினாரு. அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுன்னா நீங்க வந்துட்டு பத்து மணி நேரம் தண்ணி குடிக்க வேண்டியது இருக்குது இல்லை அப்படின்னாரு விபி சிங் அவருடைய கவுண்டர்ல. அப்படியேப்பட்டவருடைய புள்ள இன்னைக்கு வந்துட்டு சொல்றான், சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, ரிசர்வேஷனுடைய அந்த ஐம்பது பர்சன்ட் சீலிங்கை கொட்டை தூக்கிட்டு வா மேலன்றான். இதுதான் முக்கியம், ரைட்டுங்களா? சரி, அவர் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தது யாரு? அவர் இங்கே வந்ததுனால இதை பார்த்து கொண்டு வந்துட்டார் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டை புரிஞ்சுக்க நினைச்சான். அதனால தான் சவால் விட்டார் அவரு, நீ எங்க வேணாலும் நீ செல்லுபடி ஆகலாம், நீ தமிழ்நாட்டை செல்லுபடி ஆகும். பார்லிமெண்ட்ல பேசினார்ல, ஆ அதுதான் அவர் உடைக்கிறதுக்கு எட்டு முறை வந்து பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலையே.
பார்லிமெண்ட்லயே பேசுறாரு. ஆமா,
அண்ணாமலைன்ற ஒரு நபரை லீடர் ஆக்குறதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கோடி செலவு பண்ணியிருக்காங்க இவங்க. நூத்தி எழுபது கோடி. அதான் என் மக்கள் என் மண் பயணம். ஆகலையே, மூணாவது இடம் தானே. அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க, அந்த வேலை அது வேற ஒரு விஷயம், அது பேசிக்கலாம். சொல்ல வர முடியல ஒன்னால, அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல இதை மீண்டும் அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு செக்குலர் சமூகமாக மாற்றக்கூடிய ஒரு பெரும் முயற்சியை பாஜக எதிர்க்குது, அவ்வளோதான். இன்னொன்று ராகுல் காந்தி சொல்றாரு, நீங்க சும்மா ஹிந்தி ஹிந்தின்னு அப்படின்னு நின்றுடாதீங்க, இவங்களாம் ஏமாத்துறாங்க, இங்கிலீஷை படிக்கணும். எங்க ராஜஸ்தான்லேயே போனார், அது ரொம்ப பெரிய விஷயம் அது. அவருக்கு அந்த துணிச்சல் இருந்துச்சு.
இந்த மொழி அரசியல் மத அரசியல் பத்தியில இவர் வந்து இவ்வளவு வெளிப்படையா பேசியிருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எதிர்கட்சிகளுக்கே வந்து அவர் இந்த சபாநாயகர் தேர்தலுக்கு வந்து நீங்க வந்து தெலுங்கு தேச கட்சியிலிருந்து தான் சபாநாயகர் வரணும்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணியே வந்து பரிந்துரைக்கிறதெல்லாம் சொல்றாங்க. அவங்க வந்து சபாநாயகரா வரணும், நாங்க வந்து எங்களுக்கு தான் துணை சபாநாயகர் பதவி வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பேசி
இல்லை, எதிர்கட்சிகளுக்கு வந்து சும்மா துணை சபாநாயகர் கொடுக்கறதுன்றது ஒரு ஜனநாயகம். ஜனநாயகத்துக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபி பிஜேபிக்கும் ஜனநாயகத்துக்கும் அதுவும் மோடி அமித்ஷாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
அவங்க இருக்கிற ஜனநாயகத்தெல்லாம் புதைச்சிவிட்டு எல்லா இடத்துலையும் அவங்களுடைய ஆட்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கார்பரேட்டுக்கிட்ட வந்துட்டு தாரை வார்க்கிறவங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது? ஸோ அவங்க கேட்டு கேட்டுக்கணுன்றது அவசியம் இல்லை. சி எல்லாமே பார்லிமெண்ட், இந்தியாவுடைய பார்லிமெண்ட் டெமோக்ரஸி இல்லைன்னா ஒரு ஓட்டு கூடுதலை பெற்றாலும் நீ சொன்னது நியாயம், நீ சொன்னது சரி அப்படின்னு தான் எடுபடும். அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
இப்போ வந்து வாஜ்பாய் அரசை வந்து இப்போ மென்ஷன் பண்ணிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இது வரைக்கும் சபாநாயகர் பதவிக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது. தேர்தல் வைக்கிற அளவுக்குலாம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, பத்தாண்டுகளாக இவங்க இருந்தாங்க, பெரும்பான்மை இருந்தாங்க, இரநூத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி மூணில் இருந்தாங்க. அதனால் கொடுக்கல, அதனால் யாரும் கேட்கல. அது வந்துட்டு எதிர்கட்சிகளை ஒரு ஒன்றும் இல்லை. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்துட்டு அவைத்தலைவராக வந்தார். அவர் வந்து வரும்போது சொன்னார், நீங்கள் ரொம்ப எதிர்கட்சிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு. ஆமாம், நான் ஒரு லெஃப்டிஸ்ட் இல்லை, அதனால் they are my left, so I am giving more then don't worry about that, I will give you, I don't discriminate அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிண்டலாக சொன்னார் அவர். அப்படியான ஒரு இதெல்லாம் இருந்திருக்காங்க. எதிர்கட்சி சபாநாயகராக தானே அவர் இருந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்சியில் அவர் வெளியில் தூக்கி போட்டுச்சு, அது வேற கதை. ஆனால் அவர் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவை ரொம்ப நேர்த்தியாக நடந்துச்சு, ரொம்ப அழகாக கொண்டு போனார் எல்லாருமே. ஸோ ஒரு டேலண்டட் பர்சனுக்கு வந்துட்டு உரிய இடத்த நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது. இல்லை என் பெரும்பான்மை வச்சு நானே எல்லாத்தையும் தீர்மானிச்சுக்கிறேன் அப்படின்னு ஓம்பர்லாம் வந்துட்டு அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. பட் எப்படி இருந்தாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு எஸ் மேனாக இருந்தார். ஸோ முதல் முறையாக வந்துட்டு ரெண்டு பேருக்குமான ஒரு காமனான ஒரு மேன் வேணும் அப்படின்றதுக்காக தான் இதை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மோடி அமித்ஷா கும்பல் அதை எடுத்துக்காது.
இப்போ என்ன ஒரு பார்வைனா, வாஜ்பாய் ஆட்சி கவிரும் பொழுது வந்து சந்திரபாபு நாயுடு கட்சியை சார்ந்தவர் தான் வந்து சபாநாயகராக இருந்தார். இப்போ அகைன் அவரு அப்ப அப்படின்னு சொல்றாங்க.
பாலயோகி
இப்போ அதே மாதிரி இப்போ ச சந்திரபாபு நாயுடு கட்சியை சார்ந்தவரே வந்து சபாநாயகராக வந்தா எங்க அப்படி இப்படி நடந்துருமோ அப்படின்னு.
இல்லை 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 வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்தது வந்துட்டு இவங்க தான், ஜெயலலிதா தான் கவிழ்த்தாங்க. அது ஒரு ஓட்டில் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் மறுபடியும் வாஜ்பாய் திமுக உடனே சப்போர்ட்டை மாற்றிக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்து ஜெயிச்சாங்க. பாலிடிக்ஸ் அப்படின்றது வந்துட்டு சிக்கலும் சூழலுங்க, எந்த கணம் வேணாலும் மாறலாம். அதனால் அது ஒன்றும் இல்லை, அவர் ஒன்றும் செய்யவே இல்லை, பாலயோகி ஒன்றும் ஒன்றும் செய்யல. ஆனால் அவர் வந்துட்டு என்னன்னா அந்த ஒரு ஓட்டு விடயம் வந்துடுது, கிரிதர் கொமாங்கோன்னு நினைக்கிறேன்,
அது அவர் வந்து இப்போ முதல்வராக வந்து பதவி ஏற்றுட்டாரு, ஆனா வந்து மந்திரியை இன்னும் ராஜினாமா பண்ணலை அப்படின்னாங்க.
இதெல்லாம் வேற என்ன கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் அவர் அதை ஏற்றுக்கிறல. அதான் சபாநாயகர் வந்து ரொம்ப வைட்டல் அப்படின்ட்டு அவர் ஏற்றுக்கிறல. அவர் வந்துட்டு காங்கிரஸுக்காக அவர் போட்ட ஓட்டை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஓட்டில் அவர் கவிழ்த்தார். ஸோ அதை வச்சு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் செஞ்சது என்னது, அவருடைய கட்சியினுடைய சார்பில் அவர் செய்கிறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கடைசியில் அவர் கொல்லப்பட்டார், ஹெலிகாப்டர் பதிலாக செத்துட்டாருன்னாங்க.
ஓ,
அதெல்லாம் நடக்கும்.
அதுதான் இப்போ அந்த பேச்சு இப்போ திருப்பியும் வரதுனால தான் அதை கேட்குறேன்.
வர்றதுனால தான்
இப்போ இந்த தேர்தலின் பொழுது இப்போ இருபத்தாறாம் தேதி வந்து தேர்தல் நடக்க பொழுது அதுக்கான முடிவுகள் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல இன்னுமே.
பொறுத்துறது தான் பார்க்கணும். ஏன்னா காம்ப்ரமைஸ் வந்துட்டு பண்ணிக்கிறது அப்படின்றது வந்துட்டு இவங்களுடைய இயல்புலேயே இருக்கிறது தான். யார், சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும்.
அந்த ஆள் எவ்வளோ தூரம் அவங்க வந்துட்டு ரிஜிடாக இருப்பாங்க அப்படின்றது தெரியலை. ஏன்னா இவங்களுடைய ஆதரவை வச்சுக்கிட்டு சபாநாயகர் தேர்தலில் மட்டும் அப்படி போயிட்டு அமைச்சர்களையும் இடம் பெறுறது அப்படின்றது கிறிஸ் கிராஸ் அப்படி வராது. அதனால் வந்துட்டு ரொம்ப சைலண்டாக இருக்கிறத பார்த்தா அப்படின்னா சந்திரசே இவர் ச சந்திரபாபு நாயுடு விட்டு தர மாட்டார் அப்படின்றது நல்லா தெரியுது. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும், பொறுத்திருந்து.
பொறுத்து இருந்து பார்ப்போம் சார். தொடர்ச்சி
ஆனால் தேர்தல்னு ஒன்று வந்துட்டு மோடி வைக்க மாட்டாங்க. அப்படி ஒன்று வந்துச்சுன்னா கன்சிடர் பண்ணிட்டாங்க, விட்டுட்டு பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு. சி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு பெரும்பான்மை இதெல்லாம் ச சமாளிக்கிறது வந்துட்டு மோடியை விட அமித்ஷாக்கு வந்துட்டு ரொம்ப சாதுரியம் உண்டு. ஸோ அவர் தான் அதை பற்றி முடிவெடுப்பார். அதனால் அவர் தான் எல்லாத்தையும் செய்வார்.
அது இப்போ அமித்ஷா வந்து நிதிஷ் அவர் தான் அடக்கி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வேற இருக்கு.
எல்லாரையும் தான் அவர் அடக்கி வச்சுட்டு இருந்தார். இப்போ தான் எல்லாமே வந்துட்டு காத்தா போயிடுச்சு. எல்லாருமே அவர் மிரட்டினார். இதையெல்லாம் எதிர்த்து நின்று தான் வெளியில் வந்துட்டு எங்களுடைய தலைமையில் கூட்டணி இருந்தால் நீ வா, இல்லாட்டி கிடையாது கூட்டணி உடைக்கிறோன்னு சொன்ன ஒரு தைரியசாலியாக தான் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்ட்ராங்மான நம்ம பார்த்தது அந்த இடத்துல தான், ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு பார்த்ததுக்கு காரணம். இல்லாட்டி என்ன ஆயிருக்கும், வேற ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி இடத்துல அந்த இடத்துல ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் இருந்தாருன்னா இருபத்தஞ்சி இடத்துல பிஜேபி நின்று இருக்கும், பத்து இடத்துல அதிமுக நின்று இருக்கும், அஞ்சு இடத்துல மற்றவங்களாம் நின்று இருப்பாங்க. இப்படிதான் ஆயிருக்கும். அது மாறுச்சு அப்படின்னா அது காரணம் எடப்பாடி பழனிசாமி தான், சந்தேகமே இல்லாமல்.
ஆனால் அதுவே இப்போ டிராபேக்கை தான் சொல்றாங்க. அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இப்போ வெளியே வந்து இந்த மாதிரி பேசிட்டு
அவருக்கு துணிச்சல் இல்லை, அவர் கூட இருக்கிறவங்களுக்கும் துணிச்சல் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை. கட்சி எல்லாரும் ஒன்றா சேர்க்க ஒன்றா சேர்க்கறதுக்கு தயாராக இல்லை எடப்பாடி பழனிசாமி. கூட இருக்கிறவங்க என்னன்னா இவருடைய தலைமையில் வந்து நம்ம ஜெயிச்சு ஆட்சியை மீண்டும் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. உடனே பிஜேபிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. எஸ்பி வேலுமணி போன்ற ஆட்கள்லாம் அந்த கூட்டம் விட்டு போகணும் சொல்லலை, போக நினைக்கிறாங்க. அதுக்கு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு முன்மாதிரியை விக்கிரவாண்டி தேர்தலில் வந்துட்டு போட்டியிடாமல் தவிர்த்து அவங்களுக்கு அப்படி ஒரு மாதிரி ஆதரவு கொடுத்து பாமகவையும் தடவுன மாதிரி இருக்கும், மோடிக்கும் ஒரு சிக்னல் கொடுத்த மாதிரி இருக்கும்னு செய்கிறாங்க. அவ்வளோதான்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார், தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.